அப்படியே போய் சுவிட்ச் போடு. லைவ் ஓடிட்டு இருக்கு. இல்லை இல்லை, அனுப்பி உங்கள் ஃபோனில் கனெக்ட் ஆயிரும். உங்கள் ஃபோனில். ஓ சரி, ஓகே.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். இறுதியாக அல்லாஹுவை பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டிய விஷயங்கள், அல்லாஹோடு நாம் பேண வேண்டிய ஒழுக்கங்கள் என்கின்ற தொடர்பாக ஒரு சில விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்தோம். அடுத்ததாக அல்லாஹுடைய தூதருடைய விஷயத்தில் அல்லாஹுடைய தூதரை பற்றி நாம் புரிந்திருக்க வேண்டிய, விளங்கியிருக்க வேண்டிய விஷயங்கள், அல்லாஹுடைய தூதரிடத்தில் நாம் பேண வேண்டிய ஒழுக்கங்கள் என்கின்ற விஷயத்தில் நாம் ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். முதலாவதாக அல்லாஹுடைய தூதரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவர்களுக்கு முழுமையாக கட்டுப்படுவது. அல்லாஹு தாலாவிற்கு கட்டுப்பட்ட பிறகு, எவ்வளவு அல்லாஹு தாலாவிற்கு நாம் கட்டுப்பட்டதற்கு அடுத்ததாக நாம் முழுமையாக கட்டுப்பட வேண்டிய ஒரு மனிதராக அல்லாஹு தாலா அடையாளப்படுத்துவது அல்லாஹுடைய தூதர். இன்னும் அல்லாஹு தாலா அதை எந்த அளவிற்கு சொல்கின்றான் என்றால், மை யுத்திஇ ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். யார் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டாரோ அவர்தான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதாகவே அர்த்தம். நான் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவேன், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட மாட்டேன். அல்லாஹ் தாலா செய்ய சொல்லக்கூடிய விஷயங்களை நான் சரியா செய்வேன், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நான் அதை சரியா கடைபிடிக்க மாட்டேன், அதில் நான் பொடுபோக்கா இருப்பேன் என்பவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? யார் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சரியாக கட்டுப்படுகிறாரோ, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகளுக்கு யார் சரியாக கட்டுப்படுகிறாரோ அப்போதுதான் அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதாகவே அர்த்தம். ஃபகத் அத்தா அல்லாஹ், திட்டமாக அவர் அப்போதுதான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு முஃமின் சரியான முறையில் கட்டுப்படாத வரை அவர் அல்லாஹ்வுக்கு சரியாக கட்டுப்பட்டவராக ஆக மாட்டார்.
அல்லாஹ்வுக்கு சரியாக நான் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் நான் சரியா செஞ்சிடுறேன், அல்லாஹ்வுக்காக தவிர்க்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் நான் தவிர்த்திருக்கிறேன், அல்லாஹ்வுக்காக எல்லா விஷயங்களும் நான் செய்யறேன் அப்படின்னாலும் அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு எதையெல்லாம் கற்றுத் தந்திருக்கின்றார்களோ, எனக்கு எதையெல்லாம் சுண்ணாவாக்கி இருக்கின்றார்களோ, எனக்கு எதையெல்லாம் தடை செய்திருக்கின்றார்களோ அதில் நான் ஒரு பெரிய கவனம் செலுத்தாத வரை, அதை நான் என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்காத வரை நான் அல்லாஹ்விற்கு சரியாக கட்டுப்பட்டவனாக ஆக முடியாது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுவது என்பதே, அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுவது என்பது அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதை முழுமைப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்வதன் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா பூர்வமான செய்தி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து ஒன்று வருகிறது என்றால் அதை முழுமையாக நம்முடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். செய்வது செய்யாத இரண்டாம் பட்சம். நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒரு ஒரு சொல்லப்படுகிறது, நான் அதை கடைபிடிப்பது செய்வது இரண்டாம் பட்சம். உள்ளத்தில் அந்த செய்தியை எந்த சந்தேகமும் இல்லாமல் உள்ள முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை நம்பணும். அது பேர் தான் தஸ்தீக் அப்படிங்கிறது. அது பேர் தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகளை நம்பிக்கை கொள்வது என்பது. ஒருத்தர் நம்பிக்கை கொள்றார், ஏற்றுக்கிறார், செய்யல அப்படிங்கும் போதே கொஞ்சம் சந்தேகப்படுறாங்க, இது வந்து நம் கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, இந்த செய்தி வந்து சரியான ஹதீஸு, சரியான அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்தி என்று தெரிகிறது, ஆனா இது வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, இது வந்து பொருத்தமாக இல்லை, இது இது எங்க நடக்கும் அப்படின்னா அல்லாஹ் அல்லாஹ் தஆலாவுடைய வசனங்களிலேயே நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இருக்கு. சரியாக மார்க்கத்தை விளங்கலாம். சரியாக மார்க்கத்தை விளங்கவில்லை அப்படின்னா அல்லாஹ் தஆலாவுடைய வசனங்களிலேயே இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இந்த அடிமைகள் பற்றி பேசப்படுகின்ற வசனங்கள், அடிமைகள் பற்றி பேசப்படுகின்ற வசனங்கள், நான்கு திருமணங்கள் பற்றி பேசப்படுகின்ற வசனங்கள், இதெல்லாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் என்ன நினைச்சிடறாங்க அப்படின்னு, இதெல்லாம் அநியாயமா இருக்கு, இது அநியாயமா இருக்கு, இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? நீங்க அதை செய்வது செய்யாதது அதெல்லாம் இரண்டாம் பட்சம். குர்ஆனில் ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது என்றால் அல்லாஹ்வை சரியாக நம்பிக்கை கொள்வதாக இருந்தால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடையத்திலிருந்து ஆதாரப்பூர்வமான ஒரு செய்தி வருகிறது என்றால் செய்வது செய்யாதது நம்முடைய அமல்கள் சார்ந்த விஷயம் இரண்டாவது. முதலாவதாக அதை முழுமையாக உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும், முழுமையாக அதை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்திகள் எல்லாம் சொல்லி இருக்கின்றார்களோ முந்தைய சமுதாயங்களிடத்திலிருந்து, இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இருந்து ஒரு சில செய்திகள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கலாம், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய செய்திகள் இருந்து அல்லாஹ்வுடைய, இந்த மாதிரி நபிமார்களுடைய செய்திகளாக அவருடைய சமுதாயங்களுடைய செய்திகளாக என்னவெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கின்றார்களோ அந்த செய்திகள், அதே மாதிரி மறுமையுடைய செய்திகளாக, மறுமையுடைய அடையாளங்களாக, மறுமை நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சில செய்திகளை சொல்லியிருப்பாங்க, அந்த செய்திகள், அதுக்கப்புறம் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய செய்திகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சில செய்திகளை சொல்லியிருப்பார்கள். இந்த மாதிரி என்னென்ன செய்திகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை தொட்டும் ஆதாரப்பூர்வமானதாக வருகிறதோ அதையெல்லாம் முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது அனைத்தும் வஹிதான்.
அது அனைத்தும் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி குர்ஆனை நமக்கு வஹியாக அறிவித்து தந்தார்கள், குர்ஆனை அல்லாஹ்வுடைய தூதர் வஹியாக நம்மளுக்கு எப்படி அறிவித்து தந்தார்களோ அதே போன்றுதான் ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸும் அல்லாஹ்வுடையத்திலிருந்து அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக பெறப்பட்ட வஹி. இதான் சரியான நம்பிக்கை சொல்லிருக்கணும், சரிங்களா? இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஆதாரபூர்வமான செய்தி நமக்கு வருது அப்படின்னா அதுவும் என்னன்னா வஹிதான். அல்லாஹு தாலா அறிவித்து கொடுத்துத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த செய்தியை நமக்கு சொல்வது, அவர்களாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அல்ல. அவர்கள் வஹி என்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக கிடைத்து வந்த அந்த வஹி என்று அர்த்தம் அல்ல. வஹி என்றால் அல்லாஹு தாலா அறிவித்து கொடுத்ததை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அவர்களாக தனக்கு தோன்றிய விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதில்லை. ஹதீஸ்கள் என்றால் புகாரிலேயோ முஸ்லிம்களையோ நம்ம பார்க்கக்கூடிய ஹதீஸ்கள் என்றால் அதில் இருக்கக்கூடிய ஹதீஸ்களும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களாக அவர்களுக்கு தோன்றின விஷயத்தை எல்லாம் சொல்வது கிடையாது. அது அனைத்தும் அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் யாரிடத்திலிருந்து வந்தது என்றால் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது. அந்த கருத்துக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது. ரெண்டு வஹீக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, குர்ஆனும் வஹீதான், ஹதீஸும் வஹீதான். ரெண்டுக்கும் உள்ள ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, இந்த குர்ஆனை அல்லாஹ் தஆலா நேரடியாக அவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். இதை அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தஆலா அறிவித்ததாகவே அப்பப்ப சொன்னாங்க. இது எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அறிவித்தார், இது அல்லாஹ் தஆலா இப்போது எனக்கு வஹியாக அறிவித்திருக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த செய்திகளை அறிவிச்சுட்டே வந்தாங்க. சரிங்களா? அதே நேரத்தில் ஹதீஸ் என்பது ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு நேரத்தில் அங்கு கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு ஏற்ப, அங்க பார்க்கிற சில நிகழ்வுகளுக்கு ஏற்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல சில சட்டங்களையும் சில உபதேசங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சாங்க. அதை அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தில் எனக்கு அறிவித்ததாக செய்யல. தான் செய்வதை போல் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு உபதேசமாக ஒரு சட்டத்தை விளக்குகின்ற செயலாக அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சாங்க. இது குர்ஆனை அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு சொன்ன செய்தியும் ஹதீஸை அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு சொன்ன செய்திக்கும் உள்ள வித்தியாசம் ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, குர்ஆனை அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனை அல்லாஹ் தஆலா எப்படி ஆக்கியிருக்கின்றான் என்றால் ஓதினாலே நன்மை உண்டு. குர்ஆனை பொறுத்தவரை ஓதினால் நன்மை உண்டு என்று அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். ஒரு எழுத்திற்கு பத்து நன்மை அல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? அந்த மாதிரி குர்ஆனை எடுத்து உட்கார்ந்து ஒருவர் ஓதினாலே நன்மை உண்டு. ஹதீஸுக்கு அந்த மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை எழுத்துக்கு எழுத்து நன்மை கிடையாது. ஹதீஸை எடுத்து ஒருத்தர் புகாரி எடுத்து படிக்கிறார் அப்படின்னா அந்த எழுத்துக்கு எழுத்து வார்த்தைக்கு வார்த்தை நன்மை கிடையாது. ஹதீஸை எடுத்து படித்த அந்த பொதுவான நன்மை உண்டு. ஆனால் குர்ஆனை பொறுத்த வரைக்கும் எழுத்துக்கு எழுத்து நன்மை உண்டு. இதுதான் இரண்டு வகைக்கும் உள்ள வித்தியாசமே தவிர மற்றபடி ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் என்றால் அதுவும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்ததுதான், அதுவும் தரத்தி ஒன்றுதான். அதையும் சரியான முறையில் ஏற்றுக்கிட்டு அதையும் நம் வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். அப்ப இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து அறிவிக்கப்படக்கூடிய செய்திகளை சரியான முறையில் உண்மைப்படுத்த வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். இது இரண்டாவது விஷயம் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. மூணாவது என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவது என்றால் முதலாவதாக வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்தில், முதலாவதாக வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவது. இப்ப வணக்க வழிபாடுகளில் நாம் எந்த ஒரு வணக்கத்தை செய்வதாக இருந்தாலும் சரி, முதலாவதாக அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ள பட வேண்டுமானால் முதல் விஷயம் என்ன இருக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம பார்த்தோம், இஹ்லாஸ் இருக்கணும். முதலாவதாக அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அடிப்படையாக அந்த அமலில் இருக்க வேண்டியது இஹ்லாஸ் இருக்கணும். ரெண்டாவது என்ன இருக்கணும் அப்படின்னா இத்திபா ரசூல் இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அந்த அமலை காட்டி தந்தார்களோ அந்த அடிப்படையில் இருக்கணும். இல்லைன்னா அது பித்அத் ஆயிடும். இல்லைன்னா அது பித்அத் ஆயிடும். எப்படி அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எப்படி தொழுவதை நீங்கள் கண்டீர்களோ அதே மாதிரி நீங்கள் தொழுங்கள். நான் எப்படி தொழுவதை நீங்க பார்க்கிறீங்களோ ஒவ்வொரு நேரத்திலும் துஆக்களை எல்லாம் எந்தெந்த நேரத்தில் எதை எதை ஓதுவது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி அந்த செயல் வடிவத்தை நான் எப்படி தொழுகிறதை நீங்க பார்க்கிறீங்களோ ஒவ்வொரு நேரத்திலும் எப்படி கை உயர்த்துறேன், எப்படி கையை கட்டுறேன், எப்படி ருக்கோவ செய்யறேன், எப்படி சுஜூது செய்யறேன், எப்படி அத்தஹியாத்துல உட்கார்ந்துருக்கேன், முதல் அத்தஹியாத்துல எப்படி இருக்கேன், இரண்டாவது அத்தஹியாத்துல எப்படி இருக்கேன், ரெண்டுக்கு நடுவுல அந்த உட்கார்ற இடத்துல நான் எப்படி இருக்கேன், திரும்ப எந்திரிக்கும் போது எப்ப எந்திரிக்கும் போது கையை உயர்த்துறேன், எப்ப எந்திரிக்கும் போது கையை உயர்த்துறேன், இது எல்லாமே வரையறுக்கப்பட்டு சொல்லித்தரப்பட்டுள்ளது. இப்படித்தான் நம்முடைய தொழுகையை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதில் பிழை விடும் போது அதற்கேற்றாற்போல் நன்மையில் குறைபாடு ஏற்படும். இதில் பிழை விடும் போது அதற்கேற்றார்கள். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜு செய்யும் போது அந்த இறுதி ஹஜ்ஜில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என்னிடத்திலிருந்து இந்த ஹஜ்ஜுடைய செயல்களை எல்லாம் புது மனாசிக்கக்கும், இந்த கிரிகைகளை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். எங்கெந்த இடத்துல எப்படி எப்படி செய்யணும், எந்தெந்த துஆக்கள் ஓதணும் என்கின்ற அந்த ஹஜ்ஜை பற்றிய இந்த முழுமையான விஷயங்களையும் என்னுடைய இந்த ஹஜ்ஜில் இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அடுத்த நாள் அடுத்த வருடம் ஹஜ் செய்வதற்கு நான் உயிரோடு இருப்பனா என்று எனக்கு தெரியாது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்த ஹஜ்ஜுக்கு உயிரோடு இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரோட வாழ்நாளில் சென்று ஒரே ஒரு ஹஜ்ஜு தான். அது கடைசி காலத்தில் மரணிப்பதற்கு அந்த முந்திய ஹஜ்ஜுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்ச ஹஜ், சரிங்களா? அந்த ஹஜ்ஜை அல்லாஹ்வுடைய தூதர் நிறைவேற்றும் போது சொல்றாங்க, இந்த ஹஜ்ஜை நான் எப்படி செய்யறேங்கிறது அதுக்கு முன்னாடி ஒரு ஹஜ் நிறைவேற்றப்படலை. அப்பதான் முதல் ஹஜ்ஜு அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள் எல்லாம் ஒரு பெரும் கூட்டத்தோடு வந்து ஹஜ்ஜு செய்கிறார்கள். அப்பதான் முதல் முதலாக அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சஹாபாக்களும் ஹஜ்ஜு செய்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னென்னலாம் நான் செய்யறேனோ அது எல்லாத்தையும் கத்துக்கிறீங்க.
நான் என்னென்னவெல்லாம் எப்படி எப்படிலாம் செய்யணும், எப்ப மினால இருக்கேன், எப்ப முஸ்தலிஃபால இருக்கேன், எப்ப அரஃபால இருக்கேன், எப்ப அறுத்து பலியிடுறேன், எப்ப மொட்டை அடிக்கிறேன், எப்ப தவாஃப் செய்யறேன், எல்லாத்தையும் நீங்க கத்துக்கிறீங்க, சரியா கத்துக்கிறீங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த ஹஜ்ஜில நான் இருப்பனா என்று தெரியாது என்று அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. அப்ப வணக்க வழிபாடுகள் முதலாவதாக நாம் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டிய இடம் அவருடைய வணக்க வழிபாடுகள். அவர்களுடைய ஒரு வணக்கம் நான் செய்யறேன் அப்படின்னா, ஒரு வணக்கத்தை, ஒரு வரையறுக்கப்பட்ட வணக்கத்தை நான் செய்யறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியெல்லாம் செய்திருக்கின்றார்கள் என்கிற அந்த முழு அறிவும் கட்டாயமாக என்னிடத்தில் இருக்க வேண்டும். முதல் விஷயம். ரெண்டாவது, வணக்க வழிபாடுகளுக்கு அடுத்ததாக அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில நடைமுறை விஷயங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவோ விஷயங்களை கற்றுத் தந்துள்ளார்கள். அன்றாடம் இரவு தூங்க போவதிலிருந்து இரவு தூங்க போவதிலிருந்து காலையில எழுந்திருப்பதிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஏகப்பட்ட விஷயங்கள். வீட்டில் இருந்தால் எப்படி, வெளியே ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தால் எப்படி, பள்ளிக்கு வந்தால் எப்படி, எல்லா விஷயங்களும், அண்டை வீட்டாளர் சொந்தக்காரர் வீட்டுக்கு எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டிய இரண்டாவது விதம். அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவது என்றால் வெறுமனே ஆஹ் பள்ளியில தொழுகையில என்று சுருக்கிடக்கூடாது. அதே மாதிரி தாடி வைக்கிறது, கரண்டைக்கு மேல் ஆடை அணிவது என்ற இந்த இரண்டோடு மட்டும் சுருக்கி விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அனைத்து விஷயங்களும் பின்பற்றுவதற்காகத்தான். அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த அனைத்து விஷயங்களும், தூங்கும் போது ஓதக்கூடிய துஆக்களை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்துள்ளார்களா, அது பின்பற்றுவதற்காகத்தான். காலையில எந்திரிக்கும் போது என்ன துஆ ஓதணும் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தார்களா, அது பின்பற்றுவதற்காகத்தான். நடந்து பள்ளிக்கு வரும்போது என்ன துஆ ஓதணும் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தந்திருக்கார்களா, அது பின்பற்றுவதற்காகத்தான். அதே போல் பெற்றோர்கள் எப்படி அவர்களுக்கு எப்படி நடந்துக்கணும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்திருக்காங்க, பின்பற்றுவதற்காகத்தான். எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருப்பது அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்கு நமக்கு நன்மை உண்டு, அதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு கூலிகளை ஆக்குகின்றான் என்கின்ற விஷயத்தையும் நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். அப்ப மூன்றாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்தில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய இடம் என்னவென்றால், அவர்கள் சொல்லித் தந்த அனைத்து விஷயங்களிலும் அவர்களை பின்பற்றுவது. அதில் முதலாவது அவர்களை வணக்க வழிபாடுகளில் சரியாக பின்பற்றுவது. அவர்களை வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்தில் அவர்கள் எப்படியெல்லாம் ஒரு வணக்கத்தை நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து படித்து தெரிந்து கொண்டு அதே அடிப்படையில் நாமும் அந்த வணக்கத்தை நிறைவேற்றுவது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், அதை தாண்டி வணக்க வழிபாடுகளை தாண்டி அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செய்திகளில் அல்லாஹ்வுடைய தூதர் என்னென்ன விஷயங்களை எல்லாம் கற்றுத் தந்துள்ளார்களோ, சொல்லி தந்துள்ளார்களோ அந்த விஷயங்களை எல்லாம் அவர்களை அவர்கள் சொல்லி தந்த மாதிரி கடைபிடிப்பது என்பதும் அல்லாஹ்வை பின்பற்ற வேண்டிய இடங்களில் இந்த இரண்டு விஷயத்தையும் நாம் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் மீதம் இருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.